பத்து இயக்குனர்கள் இயக்கியும் தோல்வியடைந்த எம்ஜிஆர் திரைப்படங்கள். அடேங்கப்பா, இவ்வளோ திரைப்படங்கள் இருக்கா என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் திரைப்படங்கள் என்றாலே அது சூப்பர் டூப்பர் ஹிட் என்றுதான் கேள்விப்பட்டிருப்போம். ஏனென்றால் எம்ஜிஆரின் திரைப்படங்கள் அவ்வளவு ரசனையாக இருக்கும். பாட்டு, ஃபைட்டு, எம்ஜிஆர் ஸ்டைல் சூப்பர் என்று அந்த காலத்தில் எம்ஜிஆரின் திரைப்படங்களுக்கு சுவரொட்டிகளில் போடுவார்கள். அது உண்மைதான். சண்டை காட்சிகளில் பீச்சி உதறுவார். ஆனால் எம்ஜிஆருக்கும் சில திரைப்படங்கள் தோல்வி அடைந்துள்ளன. அதுவும் பெரிய பெரிய இயக்குனர்கள் இயக்கிய திரைப்படங்களாகும். அது என்னவென்றால், இயக்குனர் பி நீலகண்டன் இயக்கத்தில் நல்லவன் வாழ்வான், கொடுத்து வைத்தவன், கண்ணன் என் காதலன், கணவன், நீரும் நெருப்பும், ஒரு தாய் மக்கள், சங்கே முழங்கு இவை நூறு நாட்கள் ஓடவில்லை. இயக்குனர் கே சங்கர் இயக்கத்தில் பணத்தோட்டம், கலங்கரை விளக்கம், சந்திரோதயம், உழைக்கும் கரங்கள் இவை நூறு நாட்கள் ஓடவில்லை. மற்றும் இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் பணத்தோட்டம், கலங்கரை விளக்கம், சந்திரோதயம், உழைக்கும் கரங்கள் இவைகளும் நூறு நாட்கள் ஓடவில்லை. சாணக்கியா இயக்கிய திரைப்படம் எங்க வீட்டு பிள்ளை பட்டி தொட்டி எங்கும் ஹிட் அடித்தது. அவரது இயக்கத்தில் நான் ஆணையிட்டால் புதிய பூமி நூறு நாட்கள் ஓடவில்லை. இயக்குனர் எம் ஏ திருமுகம் இயக்கத்தில் தொழிலாளி, கன்னித்தாயி, தனிப்பிறவி, தாய்க்கு தலைமகன், விவசாயி, தேர் திருவிழா, காதல் வாகனம் ஆகிய திரைப்படங்கள் எதிர்பார்த்த அளவில் ஓடவில்லை. நடிகர் திலகம் சிவாஜியை வைத்து பல படங்களை இயக்கியவர் ஏ பி நாகராஜன். இவர் எம்ஜிஆரை வைத்து இயக்கிய ஒரே திரைப்படம் நவரத்தினம். இதுவும் தோல்வியை தழுவியது. டி ஆர் ராமண்ணா இயக்கத்தில் கூண்டுக்கிளி, பாசம், பணம் படைத்தவன், பறக்கும் பாவை ஆகிய படங்கள் எதிர்பார்த்த அளவில் ஓடவில்லை. இயக்குனர் எம் கிருஷ்ணன் இயக்கத்தில் அன்னமிட்ட கை, நான் ஏன் பிறந்தேன், ஊருக்கு உழைப்பவன் ஆகிய திரைப்படங்களும் நூறு நாட்கள் ஓடவில்லை. இயக்குனர் பி ஆர் பந்துலு பல வெற்றி படங்களை கொடுத்திருந்தாலும் நாடோடி, தேடி வந்த மாப்பிள்ளை ஆகிய திரைப்படங்களும் நூறு நாட்கள் ஓடவில்லை. மேலும் இயக்குனர் ஏ காசிலிங்கம் இயக்கத்தில் நாம், அரசிளங்குமரி, கலையரசி, காஞ்சி தலைவன் போன்ற படங்களும், மிகப்பெரிய வெற்றி திரைப்படமான மதுரை வீரன் என்ற திரைப்படத்தை இயக்கிய டி யோகானந்த் அவர்கள் இயக்கிய ராணி சம்யுக்தா என்ற திரைப்படமும் மிகப்பெரிய அளவில் ஃபிளாப் ஆயின.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மிகப்பெரிய இயக்குனர்கள் இயக்கியும் எம்ஜிஆரின் பல திரைப்படங்கள் தோல்வி அடைந்திருக்கின்றன என்ற இந்த ஒரு தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் சி இளங்கோ. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.